சிவாய நம ஐயா, சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
ம்.
நேற்று அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்ல வந்து எடப்பாடியை வந்து முதலமைச்சர் ஆக்கியே தீருன்னு சொல்லியிருக்கிறார். நல்ல விஷயம்தான்.
சரி.
உங்க கருத்து என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே.
எடப்பாடி அவர் முதலமைச்சராக்குன்னு சொல்லல. மத்திய தலைமை எடப்பாடி வந்து முதலமைச்சராக்குன்னு சொல்லியிருக்குது. அதை வந்து நாங்க செய்வோம்னு சொல்லியிருக்காரு. அது வந்து அவரு கட்சி சொல்றத மேலிடம் சொல்றத செய்வோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மனசார சொன்னாராங்கிறதுலாம் நம்ம ஏத்துக்க முடியாது, சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன்னா எந்த பாஜக தொண்டனும் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறத விரும்ப மாட்டான்.
சரி.
அண்ணாமலை முதல்வர் ஆகிறத தான் விரும்புவான் எல்லா பாஜக தொண்டர்களுமே.
ஆ.
அதனால இது வந்து அண்ணாமலையோட கருத்து கிடையாது, மத்திய தலைமையோட கருத்து. இங்க உள்ள தலைவர்கள் எப்படி எம்எல்ஏ சீட்டு நமக்கு கிடைக்கும், கூட்டணி வச்சா நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம்னு கற்பனையில் இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு கூட்டணி தானே ஒழிய தொண்டர்களுக்கான கூட்டணியே கிடையாது. அதான் என்னுடைய கருத்து.
ம்.
அதனால அண்ணாமலை வந்து மனசார வந்து அதை அப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. வேற வழி இல்லை, தலைமை முடிவு பண்ணுது அப்படிங்கிறனால அவரு அந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்.
சரிங்களா?
சரி.
அதனால எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறத எந்த பாஜக தொண்டனும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு திமுக தலைவர் ஸ்டாலினே மறுபடியும் முதலமைச்சர் ஆயிடலாங்க அளவுக்கு ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் ஒரே சித்தாந்தம் தானேங்க.
ம்.
இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நடக்குது நாட்டில். போங்க. பாஜக கொள்கையும் வர வர எல்லாம் தலைகீழ போகுது.
ம்.
ஆமா, உண்மைதானே. அண்ணாமலை என்ன சொன்னாரு? தனித்து நாங்க களங்காணுவோன்னு தான் அண்ணாமலை சொன்னாரு. எல்லா தொண்டர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சாரு.
ம்.
இனி மறுபடியும் அதே தலைவர்கள் ஏற்கனவே நின்று மண்ணை கவுனாங்களா, தேர்தல் நின்று தோத்தாங்களா, அவங்களுக்கு தான் அடுத்த சீட்டு கொடுப்பாங்க. அட போங்கய்யா, இது ஒரு வைங்க போன.
ம்.
அதனால அண்ணாமலை முதல்வர் ஆகிறத வேணா தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்களே ஒழிய எடப்பாடி முதல்வர் ஆகிறத கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். அன்பு உள்ளங்களே, தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த இடத்திலே ஒரு சிவாலய திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்போது நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா இந்த இடம் வந்து, அதாவது சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் அளவில் ஊரே கிடையாது. ஒரு காடு, சாலை வசதி கூட கிடையாது. இந்த இடத்துல ஒரு மண் பாதை தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு திருப்பணி வந்து நடைபெற்றிருக்குது. காரணம், இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஊர் இருந்ததாக சொல்லப்படுது. தற்போது ஊருங்கிற சுவடே இல்லை. ஆனால் சுவாமியுடைய திருமேனி மட்டும் எடுத்து வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சித்தர் பயன்படுத்திய வாசி தண்டம், அந்த சித்த மகா புருஷன் எழுதிய அந்த திரு ஓலைச்சுவடியானதும் இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்குது. மக்களே, இந்த இடத்துல இந்த திருப்பணிக்கு முடிஞ்சால் உதவி பண்ணுங்க. இப்போ உபபீடத்தோடு நிற்கிது. எங்களால் பொருளாதாரம் இல்லாதனால மேற்கொண்டு பணி தொடர முடியலை. நீங்கள் மனசு வச்சா கண்டிப்பாக அந்த திருப்பணி நடக்கும். முடிந்த அளவு இந்த வீடியோவை ஒரு 2 அன்பர்களுக்காவது ஷேர் பண்ணுங்கள். யாராவது பார்க்கக்கூடிய ஒருத்தர் மனம் வந்து சின்ன உதவி செஞ்சாலும் நாங்கள் அந்த திருப்பணி தொடங்கிடுவோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும். உங்கள் வம்சம் 7 7 தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு நோய் நொடி இல்லாது இருந்து நீங்கள் வாழ்வீங்க.
இது நான் சொல்லலை, எம்பெருமான் அப்பன் சொன்ன வார்த்தை. வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம் ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவுமுற்று தர்மமும் நெறியும் கற்று வேணுமேல் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். வண்ணமாய் நீதம் மூன்றும் வரம்பணு விலகிடாமல் தன்னமாய் இருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம், திண்ணமாய் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். எல்லாமல் அப்பன் ஈசனர்களால் மக்களே நீங்கள் இன்புற்று வாழ்வீர்களாக. இந்த வீடியோ அன்பர்களுக்கு கொஞ்சம் பகிருங்கள். 2 குழுவிலாவது ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சிவாலய திருப்பணி விரைவில் பணி முடிந்துவிடும். உங்களுக்கு இந்த பணி முடிந்ததும் தாங்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள தங்களை கண்டிப்பாக தங்களுக்கு அழைப்பு கொடுப்போம் உறவுகளே. அதாவது சிவ கைங்கரியம் என்பது கோடி புண்ணியம். அதாவது ஒரு செங்கல் சிவாலயத்துக்கு வாங்கி கொடுத்தாலே அவ்வளோ புண்ணிய பலன் கிடைக்குங்கிறது ஐதீகம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் சொல்லலை, பரம்பொருள் அப்பனே சொல்கிறான். மக்களே நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிசம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இதை நான் சொல்லலை, அப்பா பரம்பொருள் சொல்கிறான். ஈரேழு 14 உலகங்கள் இருக்குது. மனிதனுடைய ஆத்மா அழியாது, உடல் அழியும். ஆனால் அந்த ஆத்மாவுக்கு அவ்வளோ பவிசு இருக்குது, அவ்வளவு செல்வத்தை இறைவன் அவ்வளோ அவ்வளோ ஒரு சுகபோகத்தை கொடுக்குறான். ஆனால் மோட்சம் தேடுற பிள்ளைகளுக்கு மோட்சத்தையும் கொடுக்குறான். அதுதான் சாமி சொன்னான், மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீநரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் உயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா. அதாவது மோட்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்க்கும் அடைக்கலம் சிவன் ஈசன் தான், நம்ம அப்பன் சிவபெருமான் தான். அதே போல் நரகத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கும் அவனுக்கு சிவபெருமான் தான் அடைக்கலம். ஏன்னா அவன் அங்கே நரகத்தில் இருக்கக்கூடிய நரகத்தில் உழலக்கூடிய அந்த ஆத்மா சிவசிவா அரகரா சிவசிவான்னு சொல்லிட்டா போதும், அது நரகத்தொட்டு மீண்டு வந்துடும். அவ்வளோ சக்தி நம்முடைய அப்பன் பரம்பொருள் நாமத்துக்கு இருக்கிறது. அவனுடைய இந்த சிவாலய திருப்பணிக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. முடிஞ்சால் சின்ன உதவி போதும், நீங்கள் பெரிய உதவின்னு இல்லை. உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபா தந்தாலும் மனமும் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். எங்கள் நம்பர் ஜிபே நம்பர் வந்து 93 85 44 31 06, 93 85 44 31 06 இந்த எண்ணில் உதவலாம். ஜிபே இருக்குது, ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் எல்லாம் இதான். எந்த சந்தேகனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறோம் உறவுகளே. அதாவது ஈசன் வந்து உலகமே ஈரேழு 14 உலகங்களுக்கும் அப்பன் தான், அவன் தான் அடைக்கலம். ஏன்னா இனி வரக்கூடிய தர்ம யுகத்தில் பார்த்தீங்கன்னா சாதுக்களாகிய நல்லவர்களை உங்களுக்கு வாழ்வு கொடுப்பேங்கிறான். நான் சொல்லலை, சுவாமி சொல்கிறான். அதனால் சாமியார் தான் சொல்லுவார், என்னையே கனியா வண்ணம் ஏழையாக இருந்த சான்றோர் தன்னையே பழித்துறலாம் சலமது துயரம் கண்டு அந்நீச நரகம் தண்ணில் அகப்பட தள்ளி தள்ளி கொண்டு நான் சான்றோர் கொடுப்பேன் மேல் பரிசு தானேங்க. சான்றோர்களை சாதுகளை உங்களுக்கு மேல் பரிசு நித்திய வீடாகிய வீடு உங்களுக்கு மேல் வீடு கிடைக்கும். ஆனால் உங்களை சோதிக்கிற, உங்களுக்கு கெடுதல் நினைக்கிற, உங்களை கெடுக்கிற, உங்களுக்கு துன்பம் கொடுக்குற அந்த படுபாவிகளை நான் தண்டிப்பேங்கிறான், நரகத்தில் தள்ளுவேங்கிறான் சிவபெருமான். அதனால் நீங்கள் எப்பொழுதும் இன்புற்று வாழ்வீர்களாக. நான் சொல்லலை, அப்பன் சொல்கிறான். பிள்ளைகளே நீங்கள் இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு. ஆனாலும் அக்கால் நீராளுவீர் ராஜ்யத்தை வானோரறியவும் பால் வாழ்த்தினோம் நீர் வாழ. கன்னிமார் பெண்கள் பெற்ற கை சான்றோர் தான் வாழ. பேசரிய தெய்வார் பெற்ற மக்கள் தான் வாழ. வாசவனும் தேவர் மறையவரும் தான் வாழ. முக்கந்தன் வாழ முனிமார்கீலை வாழ. தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ. அன்னை பத்திரத்தாள் அமுதருந்தி நீர் வாழ. பூலோகம் உள்ளளவும் பொய்யருகி மெய்வாழ. நல்லோரும் வாழ நவீன்றோரும் தான் வாழ. எல்லோரும் வாழ இருந்து நீடூழி வாழ்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் நீங்கள் இகத்திலும் பரத்திலும் இன்புற்று வாழ்வீர்களாக. தர்மயுக வாழ்வு தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தங்களுடைய ஆத்மா உய்வடையும். இகத்திலும் நீங்கள் பரிபூர்ண ஆயுளுடன் இன்பத்துடன் இருந்து நோய் நொடியில்லாது இருந்து சுகம் பெற்று வாழ்வீர்களாக. நான் சொல்லலை, அப்பன் ஈசன் சொல்கிறான். பிள்ளைகளே, முடிந்தால் இந்த வீடியோவை ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உபபீடத்தோடு நிற்கிது. கர்ப்பகிரகம் கட்ட எங்களிடம் கைக்கூலி இல்லை, பணம் இல்லை. சிறிய உதவி முடிந்தால் செய்யலாம், இல்லையா ரெண்டு பேருக்கு பகிருங்க. உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும். நம சிவாய். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.